மேசராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை அடுத்த 7 நாட்கள் நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் எண்ணி 7 நாட்களில் அடைய போகும் மேசராசி. அந்த வகையில் மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, சனி பகவானும் ராகுவும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் இந்த வாரம் முழுவதுமே வருமானம் என்பது சிறப்பாக இருக்குங்க. கையில் பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால் பண கஷ்டம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல குடும்ப செலவுகளும் கட்டுப்படுங்க. எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய அளவிற்கு சிறந்த முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பாக்கியஸ்தானத்திற்கு இடம் பெயர்வது மிக சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு உரியவர் திரிகோணஸ்தானமாகிய பாக்கியஸ்தானத்தில் பலம் பெறுவதால ராசியும் பலம் பெறுகிறதுங்க. இதனால் மேசராசினியர்களான நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கு. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு. முதலீடு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்கள் எதில் முதலீடு செய்வது, எவ்வளவு செய்வது என பல குழப்பங்களில் இருந்து வந்த உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்க இருக்குதுங்க. சரியான இடத்தில் முதலீடு செய்து லாபமும் பெற இருக்கீங்க. இருந்தாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. குறிப்பா மேசராசனையர்கள் வீடு வாங்குதல், மனை வாங்குதல், வயல் வாங்குதல் போன்ற காரியங்கள்ல இருந்த தடைகள் நீங்க இருக்கு. இருந்தாலும் இந்த இடம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு முறைக்கு இருமுறை ஆவணங்களை சரிபார்த்து அதற்கு பிறகு கையெழுத்திடுவது நல்லதுங்க. தொழில் வேகம் எடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரத்தில் அடுத்த கட்ட முயற்சிகளை மேற்கொள்ள ஆசைப்படும் மேசராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சகோதரர்களுக்கு இடையே சகோதர சகோதரிகளுடைய உதவிகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஆறுக்குடைய புதன் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் எதிர்பாராத சில நல்ல விஷயங்களும் செய்திகளும் உங்கள் காதில் விழ இருக்குதுங்க. இது உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதத்தில் அமையிருக்கு. குழந்தைகள் எதிர்காலம் வளம் பெறும் வகையில் பல முயற்சிகளை மேற்கொண்டு அவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றமும் பெற இருக்கீங்க. இருந்தாலும் கூட மேசராசினியர்கள் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் உடல் நலன்ல மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியங்க. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக குரு சரியில்லாத நிலையில் இருப்பதால் சுகங்கள் குறையும். தாயாருடைய உடல் நிலையிலும் கவனம் என்பது மிகவும் அவசியங்க. தேவையற்ற விரோதங்களும் மனக்கலக்கங்களும் வியாதி பயமும் வீணாசைகளும் இருக்கும். பணம் கெட்டவற்றை நாடுங்க, அதனால் கவனமாக இருங்க. சக நண்பர்களுடன் சேர்ந்து தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது, தரக்குறைவான செயல்களை செய்வது, இது மாதிரியான விஷயங்கள் செய்யும் நண்பர்களுடன் பழகுவது ஆகியவற்றை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ராகு ஆகிய இருவருமே உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால இந்த வாரம் முழுவதும் திருப்திகரமாக இருக்குங்க. வருமானம் திட்டமிட்டு செலவு செய்தால் எதிர்காலத்திற்கென்று உங்களால் சேர்த்து வைத்துக் கொள்ள முடியும். பூர்வ புண்ணிய ராசியில் கேது சஞ்சரிப்பதால பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் கிடைக்க இருக்கு. குரு பகவான் இத்தருணங்கள்ல வக்ரகதியில் இருப்பதால் திருமண முயற்சிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக அவசியங்க. அதே போல் திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. அது மட்டும் இல்லாம அஷ்டமத்தில் சூரியன் மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை ஏற்பட்டதல்லாதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. அதனால் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு இவ்வளவு காலமாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் காரணமாக புதிய மாற்றம், அதாவது பதவி மாற்றமோ அல்லது இலாக்கா மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மேசராசனையர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்களே உங்களுடைய மேற்பார்வையில் செய்வது அவசியம். யாரிடமும் எதற்காகவும் கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்களால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனம் மிக மிக அவசியங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்தியை உயர்த்தி கொள்ள சந்தை நிலவரம் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளத கிரக நிலைகள் உறுதி செய்துங்க. புதிய கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை தருங்க. புதிய துறைகள்ல நீங்கள் அளவோடு தாராளமாக முதலீடு செய்யலாம், லாபகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதி செய்து. மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தால் உள்ளது உங்களுடைய துறை. புதன் இத்துறையில் அதிகாரம் இருக்குதுங்க. இவ்விரு கிரகங்களும் கலைத்துறையினருக்கு அனுகூலமாக வலம் வருவதால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை பெற்றுத்தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலமாக மேலும் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள சுக்கிரன் மற்றும் இதர கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மக்கள் மத்தியில் உங்களுக்கு ஆதரவும் பெருக இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு உதவிகரமாக வலம் வருவதால் ஆசிரியர்களுடைய ஆதரவு கை கொடுக்குங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மேசராசியை சேர்ந்த விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் பயிர்கள் செழித்து வளருங்க. தண்ணீர் பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சரியான நேரத்தில் சரியான அளவோடு மழை பெய்யும். வயல் பணிகளுக்கு நல்ல நவீன உபகரணங்கள் கிடைக்க இருக்குதுங்க. வயல் பணிகள்ல கடின உழைப்பு இருக்கும். அதிக உஷ்ணத்தினால் உடலில் அசதி சோர்வும் ஏற்படுங்க. ஆனால் வயலில் உங்களுடைய விளை பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைப்பதால லாபம் அதிகரிக்குதுங்க. லாபம் அதிகரிப்பதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமில்லாமல் பிள்ளைகளுடைய திருமணம், அவர்களுடைய வேலை சம்பந்தமான முயற்சிகளிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் பெண்மணிகளை பொறுத்தவரை பெண்களின் நன்மைகளுக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் பிரத்யேக முக்கியத்துவம் கொண்டிருக்குதுங்க. அவருக்கு அடுத்தபடியாக குரு பகவான் இருக்கிறார். இவர்களில் சுக்கிரன் பூரண சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வேலைக்கு முயற்சித்து கன்னியருக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல மேசராசனையர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராக பெருமானை வணங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும்.